KOLKATA பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கில் சஞ்சய் ராய் குற்றவாளி என சியல்டா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவருக்கான தண்டனை விவரம் நாளை அறிவிக்கப்படுகிறது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பணியாற்றி வந்த பெண் பயிற்சி மருத்துவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி பணி ஓய்வு நேரத்தில் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் மேற்கு வங்க அரசு உண்மையை மறைப்பதாகவும் குற்றவாளியை காப்பாற்ற முயல்வதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. பின்னர் இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையில் தன்னார்வலராக பணியாற்றிய சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டார். அப்போது நீதி வேண்டி மேற்கு வங்க மருத்துவர்கள் நீண்ட வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனையடுத்து இந்த வழக்கு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டு கொல்கத்தாவில் உள்ள சியல்டா நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வந்தது. இதில் 50 சாட்சிகள் விசாரிக்கப்பட்ட நிலையில் விசாரணை அனைத்தும் கடந்த 9ஆம் தேதி நிறைவு பெற்றது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கியுள்ள சியல்டா நீதிமன்றம் தண்டனை தொடர்பான விவரங்கள் நாளை வெளியாகும் என தெரிவித்துள்ளது. நாட்டையே உலுக்கிய இந்த கொடூர கொலை வழக்கில் குறுகிய காலத்தில் விசாரணை நடத்தி தீர்ப்பு வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.